ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யோபுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாசித்து கேட்டதான இந்த வேத பகுதியிலே ஊத்ஸ் என்கிறதான தேசத்தில் யோபு என்கிறதான ஒரு பெரிய செல்வந்தனான ஒரு மனுஷன் அவர் வாழ்ந்து வந்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். யோபுவை செல்வந்தனாக உயர்த்தியது மாத்திரமல்ல, அவருடைய சம்பத்தை அவருடைய சொத்துக்களை முழுவதுமாக வேலியடைத்து பாதுகாத்ததும் தேவன் என்பதை சாத்தான் நன்றாக அவன் அறிந்து வைத்திருந்தான். எனவேதான் சாத்தான் கர்த்தரிடத்தில் கடந்து வந்து நீர் அவனை வேலியடைத்து பாதுகாக்கிறீர் என்று சொல்லி முறையிடுவதை நாம் இந்த வேத பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை அறிந்ததான சாத்தானவன் நமக்கு விரோதமாய் பலவிதமான தந்திரங்களையும் உபாயங்களையும் அவன் பல விதத்திலே அவன் நமக்கு எதிராக எய்து கொண்டிருக்கிறான். ஆனால் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் உயர்த்துவதும் பாதுகாப்பதும் நம்முடைய ஆண்டவர் ஒருவர் என்பதை நீங்கள் மறந்து போய்விட வேண்டாம். ஆகையினால் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். அவர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுக்கிறதான பொழுது, நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்து ஒவ்வொரு நாட்களும் பாதுகாக்கிறவராய் காணப்படுகிறார். எனவே எதற்கும் பயப்பட தேவையில்லை. நம்மோடு கூட நம்முடைய தகப்பன் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நம்மை ஒவ்வொரு நாட்களும் அவர் பாதுகாக்கிறார். அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தத்திலே இந்த உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்ல வாக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம், எவ்வளவு பெரியதான ஒரு நம்பிக்கை நிறைந்த வார்த்தை பாருங்க. அவர் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் நம்மோடு கிடந்து வழி நடத்துகிற ஒரு தேவனாய் காணப்படுகிறார். உங்கள் வாழ்க்கையில இன்னல்களும் துன்பங்களும் வேதனைகளும் மனிதன் நமக்கு உங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பி பலவிதமான காரியங்களை உங்களுக்கு விரோதமாக செய்யலாம். ஆனாலும் இந்த நேரங்களிலெல்லாம் கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அவர் அடைக்கலமாக கோட்டையாக இருந்து ஒவ்வொரு நாட்களும் அவர் பாதுகாத்து உங்களை வழிநடத்துகிறவராய் காணப்படுகிறார். எனவே நீங்கள் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை, கண்ணீர் சிந்த தேவையில்லை. நம்மை வேலியடைத்து பாதுகாக்கிற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போய்விட வேண்டாம். உங்களுக்கு விரோதமாக சாத்தானவன் எப்பேற்பட்ட காரியங்களை செய்தாலும், மனிதர்கள் மூலமாய் பலவிதமான காரியங்களை உங்களுக்கு விரோதமாக கொண்டு வந்தாலும், ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாக்கிறார். விசுவாசியுங்கள், கர்த்தர் உங்களை அதிசயகரமாய் அற்புதகரமாய் பாதுகாப்பார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. அப்பா, யோபுவையும் அவருடைய காணப்பட்ட எல்லா சம்பத்துக்களையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தீர். நாட்களை நீரும் ஆண்டவரே எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் நீர் வேலியடைத்து பாதுகாக்க நீர் போதுமான தகப்பனா இருக்கிற உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, எங்களை உம்முடைய உள்ளம் கையில நீர் வரைந்து வைத்திருக்கிறீர். அப்பா, ஒவ்வொரு நாட்களும் தம்முடைய தூதர்களை கொண்டு நீர் எங்களை ஏந்தி வருகிறீர், சுமக்கிறீர், தப்பு வைக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாட்களை கலக்கம் கலங்கின நிலைமையோடு எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு என் தகப்பன் நீர் அவர்களோடு கூட இருந்து நீர் பாதுகாப்பீராக. அவருடைய பிரச்சனைகளுக்கு ஒரு விடுதலை கொடுப்பீராக. அவர்களுடைய அவர்களுக்கு விரோதமாய் காவ கடந்து வருகிற சகல விதமான அம்புகளையும் அப்பா கர்த்தர் முற்றிலுமாக முறியடித்து நீரே வேலியடைத்து பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் செபிக்கிறேன். நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிற தம்முடைய அப்பா கிருபை, தம்முடைய பிரசனம் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஒவ்வொரு நாட்களும் வழி நடத்தட்டும், பாதுகாக்கட்டும், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.